நண்பர்களே,
கோவிலில் சன்னிதியை சுற்றி வலது பக்கம் போகிறோம். அது ஒரு பழக்க மாதிரி தெரிந்தாலும் அதுக்கு பின்னால ஒரு ஆழமான ஆன்மீகம், ஒரு அறிவியல் இருக்கு. தெரியுமா? இந்திய மரபில் வலது பக்கம் என்பது புனிதமானது. கடவுள் எப்போதும் நம்ம வலது பக்கத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் சந்நிதியை வலது பக்கம் சுற்றி வருகிறோம். பூமியின் காந்தப்புலம் வடக்கு தெற்கு திசையில் இயங்கும். கோவில்கள் அந்த சக்தி புலத்தில் அமைக்கப்பட்டிருக்கும். வலது பக்கம் சுற்றும்போது அந்த சக்தி நம்ம உடலுக்குள் நுழையும் வழியை ஏற்படுத்துகிறது. கோவில் என்பது ஒரு சக்தி மையம். அதை சுற்றி வலது பக்கம் செல்லும்போது நம்ம உடலும் மனதும் அந்த சக்தியுடன் இணைகிறது. அந்த இணைப்புதான் பிரதட்சிணம். ஒரு கோவிலை வலது பக்கம் சுற்றுவது ஒரு மரபு மட்டுமில்ல,
அது நம்ம உடலுக்கும் ஆன்மாவுக்கும் கடவுளுக்கும் நடக்கும் ஒரு சக்தி பரிமாற்றம். அதனால்தான்
கோவிலை வலது பக்கம் சுற்றி வருகிறோம். அது ஒரு வழிபாடு மட்டும் இல்ல, ஒரு வாழ்வியல் தத்துவம்.